என்னங்க, எதுக்கு இவ்வளோ காஸ்ட்லி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம்? நம்ம நார்மல் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம்ல. இங்கே ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்கும் போல இருக்கு. நானும் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டுக்குலாம் வந்ததில்லை.
சுபா, இது காஸ்ட்லியான ரெஸ்டாரண்ட் தான். இருந்தாலும் இங்கே ஃபுட்டு, ஆம்பியன்ஸு, ப்ரைவசி இதெல்லாம் இருக்கும். இது நான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்ததில்லை. இதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் கூட மந்த்லி ஒன்ஸ் நான் வருவேன் சாப்பிட்றதுக்கு. இங்கே நல்லா தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வெளியே இருக்கிறதுனால தான் கண்டவங்களாம் நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணாங்க. இங்கே ப்ரைவேட் பிளேஸ் இருக்கும், யாரும் நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நானும் உன்னை எங்கேயுமே கூட்டிகிட்டு போனது இல்லைல்ல, அதனால தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஈவினிங் டைமில் மற்ற ரெஸ்டாரண்ட்லாம் இப்போ ரொம்ப ரஷ்ஷாக இருக்குமா, நம்மளால் பேசக்கூட முடியாது. இங்கே பார்த்தியா, ரெஸ்டாரண்ட் காலியாக தான் இருக்கும். நம்ம என்ன பேசினாலும் பேசலாம். நீ எப்பவுமே வீட்டில் ஃபுல் நாளும் வேலையாக இருக்க, நானும் ஆஃபீஸ்க்கு போயிடுறேன். நம்ம ரெண்டு பேர் பேசுறதுக்கு நேரம் இல்லை. நைட் ஆனால் டயர்டாகி நம்மளும் தூங்கிடுறோம். இன்னைக்கு நமக்கு நிறைய டைம் இருக்குது. இங்கே சாப்பாடு ஆர்டர் பண்ணால் வர்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் நம்ம மனசு விட்டு என்ன வேணுமோ பேசலாம்.
இல்லைங்க, பணம் வேஸ்ட்டு தானே. நீங்கள் கொடுக்குற காசை நம்ம 3 நாள் நார்மல் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டோன்னா வயிறு நிறைய சாப்பிட்லாமே, அதனால சொன்னேன்.
ஏய், உங்கள் வீட்டுக்காரன் நல்லா தானே சம்பாதிக்கிறான். நம்ம ரெண்டு பேருக்கு எவ்வளோ காசு வேணுமோ அதுக்கு போதிய அமௌண்ட்டு நான் சம்பாரிச்சிட்டு இருக்கேன். நீ என்ன இப்படி கஞ்சித்தனம் பார்த்துட்டு இருக்க?
அதுக்கு பேர் கஞ்சித்தனம் இல்லைங்க, காசு சேமிக்கணும்னு நினைக்கிறேன். சரி, உங்கள் இஷ்டம், எப்பயோ தானே வரும்.
சரி, காசு சேமிக்கலாம். இருந்தாலும் நம்ம ஒரு நாள் சாப்பிட்றதுனால ஒன்றும் குறைஞ்சு போயிட போகிறது இல்லை. சரி, இங்கே பஃபே போட்டிருக்காங்க போல, பஃபே எடுத்துக்கலாமா இல்லை சர்வீஸ் ரூம் போயிடலாமா?
ஏங்க, இவ்வளோ ஐட்டம்லாம் என்னால் சாப்பிட முடியாது. பஃபேலாம் வேணாம், நமக்கு என்ன வேணுமோ அதை செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
Hello sir, welcome to our restaurant. Do you like to select buffet?
No, service rooms are available, right?
Definitely sir. Service ரூம்ஸ்க்கு நீங்கள் லெஃப்ட் சைட் போகணும்.
சரிங்க, ரொம்ப thanks. சரி வாமா, லெஃப்ட் சைட் போவோம். நம்ம இங்கே என்ன ஆர்டர் பண்ணாலும் 1 ஹவர் கழிச்சு தான் வரும். அதுக்குள்ளே ஒரு குட்டி தூக்கமே போட்டுடலாம். <laughs>
சரிங்க, போகலாம். இவர் சரியான மொக்க ஜோக்கு மோகனம் போல இருக்குது. இவர் சொல்கிற காமெடிக்கு எதுக்குமே நம்மளுக்கு சிரிப்பே வர மாட்டேது. இவரே சொல்லிட்டு இவரே சிரிச்சுக்கிறாரு. சரியான மொக்கப்பா இவரு.
என்னம்மா யோசிக்கிற?
<laughs> ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க.